இயற்கையோட வாழ்வோம், இயற்கையோட வாழ்றோம்னு பேசிட்டு நிறைய பேர் உட்காந்துட்டாங்க, நிறைய பேர் பேச போறாங்க. இங்க இருக்கிறவங்களும் சரி, நீங்க பேசுனவங்களும் சரி, பேச போறவங்களும் சரி, ஒரு நாளாவது நான் மஞ்சள் தேய்ச்சி குளிச்சிருக்கேன் அப்படின்னு யாராவது ஒரு ஆள் கை தூக்குங்க பார்ப்போம். மேக்கப் ரூம்ல எங்க டீம்ல இருக்க நாலு பொண்ணுங்க போறதுக்கு முன்னாடியே இயற்கையோட வாழ்றோம்னு சொல்ற அந்த நாலு பேரும் முன்னாடி போய் மேக்கப் போடுறாங்க. நீங்க தான் இயற்கையோட வாழ்றீங்கல்ல, மஞ்சள் பூசிட்டே வந்திருக்கலாம்ல. என்னைக்கு நல்ல தண்ணி இருபது ரூபா, அளவு தண்ணி பத்து ரூபான்னு பாட்டில காசு கொடுத்து வாங்க ஆரம்பிச்சீங்களோ அன்னைக்கே நான் சொல்றேன் மக்களே, நீங்கள் எல்லாம் இயற்கையை விட்டு நூறு அடி தூரத்திற்கு ஓடி சென்று விட்டீர்கள். இந்த அவல நிலை நீடித்தால் நிச்சயமாக இன்னும் கொஞ்ச நாட்களில் உன் பிள்ளையும் என் பிள்ளையும் உங்கள் பேர பிள்ளைகளும் நல்ல ஆக்சிஜன் காற்று பாட்டில்ல பத்து ரூபா பதினஞ்சு ரூபான்னு விலை போட்டு கூறு போட்டு நம்ம சுவாசிக்கும் நிலை வருங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாதுங்க ஐயா.
இன்னும் கொஞ்ச நாளில் வந்துடும். சுவாசிக்கும் காற்று இங்கே விற்பனைக்கு கிடைக்கும். எல்லாம் வாங்கி பின்னாடி மூட்டையில் ஒரு பெரிய பிளாஸ்டிக் பையில் எடுத்துக்கிட்டு இப்படியே எடுத்து எடுத்து சுத்தமான ஆக்சிஜன் அப்படி வந்துடும். வரப்போகுது, இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்குள்ளே வந்துடும் போல இருக்கு அந்த நிலமை. ஏன்னா என்னைக்கு வாட்டர் பாட்டில் பாக்கெட்டில் நம்ம பையில் வச்சுட்டு தெரிகிறோமோ அதே மாதிரி காற்றை தூக்க வேண்டிய நிலமை வந்துடும்.
எத்தனை பறவைகள், எத்தனை சிட்டுக்குருவிகள், எவ்வளவு இயற்கைகள் இன்னைக்கு ஏதாவது ஒண்ணு நம்ம கண்ணு முன்னாடி இருக்கா? நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. டெக்னாலஜி காலம் வளர வளர நம்ம இயற்கை ஒண்ணு, நம்ம சுவாசிக்கும் காற்று, குடிக்கிற தண்ணி, உண்ணும் உணவு, உடுத்துற உடை அப்படின்னு மனிதன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, ஒரு அடையாளத்தை மறந்துவிட்டு எவனோ ஒருவன் காமிச்ச கலாச்சாரத்தையும் அவன் கற்றுக் கொடுத்த பாடத்தையும் அவன் குடுக்கிற அவர் கொடுக்கின்ற குளிர்பானத்தையும் கேவலமாக அறிந்து கொண்டு இயற்கையோட வாழ்றோன்னு சொல்றீங்க பாத்தீங்களா? அதுக்கு நீங்க உண்மையிலேயே வெக்கப்படணும் ஐயா. இந்த உலகமே திரும்பி வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு போராட்டம் நடந்துச்சு, ஜல்லிக்கட்டு போராட்டம். அப்ப எல்லாருமே சொன்னாங்க, நாங்க எங்க தமிழ் பாரம்பரியத்தை, தமிழ் கலாச்சாரத்தை நாங்க பாதுகாக்க போறோம், அந்நிய குளிர்பானங்களை குடிக்க மாட்டோம்னு. நான் ஒண்ணு சொல்லுவாங்க ஐயா, இன்னும் சொல்றேன், நீங்கெல்லாம் உண்மையிலேயே தமிழ் பண்பாட்டையும் தமிழர்களுடைய கலாச்சாரத்தையும் வளர்க்க நினைத்திருந்தால் பனைமரங்கள் இன்று எத்தனை கிராமங்களில் வளர்ந்திருக்க வேண்டும், பதநீர் மட்டும் இன்னைக்கு எத்தனை கடைகளில் விற்பனைக்கு வந்திருக்க வேண்டும். இன்னும் சொல்றேன், அந்நிய குளிர்பானங்கள் பல மடங்கு பல கோடி ரூபாயில் இன்னும் விற்பனையாகி கொண்டிருக்கின்றது. இந்த அவல நிலைமை வந்ததுக்கு அப்புறமும் இயற்கையோடு வாழணும்னு சொல்ற பார்த்தீங்களா? தயவு செஞ்சு இயற்கையோட வாழணும் தான் நானும் ஆசைப்படுறேன். ஏன்னா நான் பட்ட கஷ்டத்தை, நான் பட்ட வேதனைய, நான் குடிக்க கஷ்டப்பட்டதை, நான் குளிக்க கஷ்டப்பட்டதை என் பிள்ளையும் ஏன் என் பேரன் பேத்தியும் கஷ்டப்படக்கூடாதுன்னா தயவு செஞ்சு இப்பெல்லாம் நல்லதுனாலும் ஒரு விசேஷம், கெட்டதுனாலும் பார்ட்டி நீங்க கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. உங்க வீட்டுல ஒரு நல்ல விசேஷம் நடக்குது, ஒரு கெட்ட காரியமே நடக்குது, தயவு செஞ்சு ஒரு வீட்டுக்கு ஒரு மரக்கண்ணை வளங்க. ஒவ்வொருடைய பிறந்த நாளுக்கும் எத்தனையோ செலவு செய்றீங்க. பதினஞ்சு ரூபா இருபது ரூபாய்க்கு மரக்கன்று செடி வச்சு நட்டு பாருங்க.
உங்களுக்கு எந்த இயற்கையும் பாதிக்காது. மழையால் கரைந்து விடுவதில்லை மலை, முகிலால் குறைந்து விடுவதில்லை கடல், கால மாற்றத்தால் சிறுத்து விடுவதில்லை சிலை. மண்ணில் மக்கினாலும் தண்ணீரில் கரைந்தாலும் இயற்கை எவராலும் அழிக்க முடியாத சக்தி. அதனை இனிமையாது வளர்த்து எடுப்போம். இளைஞனே எழுந்து நில் மனிதனாய், நெஞ்சத்தில் இளைஞனாய், எழுகதிர் போல் இருளை கிளி, எதிர்காலம் உமதே. வாருங்கள், நல்ல காற்றுடன் நல்ல குடித்தண்ணீருடன் இனிமையான வாழ்வை வாழ்வோம் இயற்கையோடு இணைந்து. நன்றி, வணக்கம்.